Hello friends, இன்றைக்கி நாம் சுவையான Chicken Dum Biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலே வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 1.5 கிலோ, ஜீரக சம்பா அரிசி 1.5 கிலோ எடுத்திருக்கோம். இதை நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். 10 பெரிய வெங்காயம் நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி ஒரு 7 தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம், 10 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி வச்சுருக்கோம். புதினா, மல்லி இலை, பட்டை ஒரு 6-7 பீஸ் எடுத்துக்கலாம். கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் 10 எடுத்துருக்கோம். சோம்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், கசகசா 10 முந்திரி பருப்பு, மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், கடலெண்ணெய் 250 ml, நெய் 100 கிராம், தயிர் 1 கப்பு, எலுமிச்சம்பழம், கல் உப்பு தேவையான அளவு. இப்போ இந்த பிரியாணிக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம மொத்தமாக எடுத்திருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த மிக்சியில் வந்து அரைச்சிக்கணும். இப்போ வந்து இதில் ஒரு 2 பீஸ் பட்டை, ஒரு 4-5 கிராம்பு, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய், அப்புறம் சோம்பு 1 டீஸ்பூன் எடுத்ததை போட்டுக்குவோம். மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், அப்புறம் கசகசா அதுவும் 1 டீஸ்பூன் இருக்கும். இதை வந்து நம்ம மிக்சியில் ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதிலே வந்து நம்ம இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு, இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே இதை அரைப்படுறதுக்காக நம்ம ஒரு பாதி தக்காளியும் அதில் போட்டு நம்ம வந்து இதை ஒரு பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சிட்டோம். இது வந்து நல்லா சுட்டுருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான கடலை எண்ணெய் வந்து ஊற்றிக்குவோம்.
இதுக்கு தேவையான நெய்யையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை தாளிக்கிற பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்குவோம். பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் பாதி அளவு வதங்கிருச்சு. இன்னும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்குவோம். நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்குவோம். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். இப்போ புதினா, மல்லி இதை பொடியாக நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்குவோம்.
இப்போ நாம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதே சமயம் இன்னொரு பக்கம் வந்து நம்ம சுடுதண்ணி வச்சுருக்கோம் ஒரு பாத்திரத்தில். இது சாதம் வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கோம். இந்த தண்ணியிலே வந்து நம்ம கொஞ்சம் பட்டை, இந்த பிரிஞ்சி இலை, இந்த ஏலக்காய், இந்த கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்குவோம். கொஞ்சோண்டு கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம். இது வந்து சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ இது வேக வைக்க தேவையான உப்பு வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இது வந்து சாதம் வேகிறதுக்கு அந்த அரிசிக்கு தகுந்த உப்பு மட்டும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம 20 நிமிஷம் ஊற வச்ச அரிசியை வந்து இதில் சேர்த்துக்குவோம். இது வந்து ஒரு 40% தான் வேக வைக்கணும் நம்ம. இப்போ அரிசி போட்டு 5 நிமிஷம் ஆச்சு. நம்மளுக்கு ஒரு 40% வெந்துருச்சு. இது இந்த ஸ்டேஜில் வந்து இதை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம் அந்த சாதத்தை.
இப்போ வந்து நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து பாதி வெந்த அந்த சாதத்தை வந்து இதில் சேர்த்து நம்ம தம் போட்டுக்கலாம். மேலால் கொஞ்சோண்டு நெய் போட்டுட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். இது கரெக்டாக 15 மினிட்ஸ் வந்து நம்ம தம் போட போகிறோம். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து தம்லேருந்து வெளில எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான லெமனு, அப்புறம் புதினா, மல்லி இதெல்லாம் சேர்த்துக்குவோம்.
இப்போ நாம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே ப்ராசஸை இப்போ நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு செய்கிறதா இருந்தால் இதை வந்து ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இதே பாத்திரத்தில் வந்து நல்லா லாக் பண்ணுற மாதிரி டைட்டாக மூடிட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டு போட்டுக்குங்க. உங்களுக்கு இதே மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக.
இப்போ நம்மளோட சுவையான சிக்கன் பிரியாணி ரெடியாக இருக்குது. நம்ம இன்றைக்கி தால்ச்சா தயிர் பச்சடியோட இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள்.